அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1910வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. படிக்கிற மாணவ மாணவிகளுக்காய் ஜெபிப்போம். அவர்கள் ரட்சிக்கப்பட தேவனுக்கு பிரியமாய் வாழ வாலிபர்களுக்காய் ஜெபிப்போம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் அதில் உள்ள 15வது வசனம். கிறிஸ்துவுக்குள் 10,000 உபத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே கொரிந்து சபையாருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் உங்களை சுவிசேஷத்தால் பெற்றேன் என்று சொல்லி, கிறிஸ்துவுக்குள் அநேக உபத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் இல்லையே என்று சொல்கிறார். கிரேக்கர்கள், ரோமர்கள் தங்கள் பிள்ளைகளை பெற்றவுடன் 13 வயது வரை அவர்கள் உபத்தியர்கள் கையிலே கொடுப்பார்களாம். உபத்தியர்கள் என்றால் டியூட்டர், டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க தான் பிள்ளைகளை வளர்ப்பார்களாம். அதுக்கு பிறகு ரோமர்கள், கிரேக்கர்கள் தங்கள் பிள்ளைகளை வாங்கி அவர்கள் வளர்ப்பார்களாம். இது அந்த நாட்களில் இருந்த காரியம். ஆனால் உபத்தியர்கள் கிறிஸ்துவுக்குள்ள உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார்கள் இல்லையே என்று வருகிறது. அப்படி என்றால் நம்மை நடத்துவதற்கு தகப்பன்மார்கள் தேவை. அதாவது மூத்த தலைவர்கள், குறிப்பாக நாம் அங்க வைக்கிற திருச்சபை பாஸ்டரோடு நல்ல உறவுல தொடர்புல இருக்க வேண்டும். நமக்கு ஒரு சந்தேகம் வரும்போது, ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து போகும்போது அவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்க வேண்டும். அவங்க தான் நமக்கு தகப்பனாய் இருக்கிறார்கள். அவர்கள் தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சில காரியங்களை சொல்லி தகப்பனை போல நடத்துவார்கள். எனவே நீங்கள் அங்க வைக்கிற திருச்சபை போதகரோடு, போதக குடும்பத்தோடு நல்ல ஐக்கியமா இருங்க. உங்க வாழ்க்கையில சோர்வுகள், பிரச்சனைகள், சில முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது அவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேளுங்க. அவர்கள் தகப்பனுடைய இருதயத்தை கொண்டவர்கள். அவர்கள் மூலமாகத்தான் கர்த்தர் உங்களை நடத்துவார். அவர்கள் மூலமாய் ஆறுதலான வார்த்தைகளை கொடுப்பார். அவர்கள் உங்களை பரலோகத்துக்கு நேராய் சத்தியத்துக்கு நேராகவும் நடத்தி செல்வார்கள். எனவே கிறிஸ்துவுக்குள்ள அநேகர் உபத்திரவர்கள் இருந்தாலும் தகப்பன்மார்கள் இல்லையே என்று பவுல் சொன்னது போல உங்க வாழ்க்கையில நீங்கள் பெற்றிருக்கிற தகப்பனுக்காக, ஆவிக்குரிய தகப்பன்மார்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள், அவருடைய ஆலோசனை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆவிக்குரிய தகப்பன்மார்களுக்காய் நன்றி செலுத்துகிறேன். அவருடைய போதனையின்படி நடக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. குறிப்பாக நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனையில கர்த்தர் கிரியை செய்வீராக. எல்லா போதகர்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.